பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை.
டேய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது.
மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. டேய், காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கைது பண்றப்ப
வீணாய் போனவனே எங்கே சென்றாய்?
வீட்டுக்கு.
அலைபேசி ஏன் எடுக்கவில்லை?
சாருண்ணே, செஞ்சிருக்கும்போது ஃபோன் பண்ணீங்க, அதை எடுக்க முடியல.
சாரி, என்னிடமே ஆங்கிலம் பேசுகிறாயா முட்டாள்.
அவர் வந்து கைது செய்யப்பட்டது வந்து அந்த மேடையில பேசியதற்காக, அந்த மேடையில பேசியதற்காக, பாடியதற்காக, அதுக்காக தான் அவர் மேல கைது. இதுல அவரோட அலைபேசிகளை புடுங்க வேண்டிய அவசியம் என்ன?
பூனை மாதிரி உனக்கெல்லாம் டவுட் போ.
அந்த அலைபேசி யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த அலைபேசியில இருந்து ஒவ்வொரு தகவலா எடுத்து, தனிப்பட்ட உரையாடலை எடுத்து திருச்சி சூர்யான்னு ஒருத்தன் வெளியிடுறான்.
அது மட்டும் இல்ல, இதுவரைக்கும் பொறுத்துக்கிறேன்னா என்னுடைய ஆடியோவும் வெளியிட்டு இருக்காங்க. ஆமா, இங்க பாருங்க.
ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு. நான் Facebookல போட்டது பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேக்குறேன்ட்டேன்.
இந்த செயலுக்கு பேர் என்ன தெரியுமா? இது தாமான செயல். வாயிலே வரல, சொல்ல முடியல.
இது ஏன் டைலாக் ஆச்சு?
இல்ல, அதான் திருப்பி சொல்றேன், உங்களுக்கே தெரியணும்ல, அதனாலதான்.
இப்ப சொல்லுங்க, தனிநபருடைய ஒரு உரையாடலை எப்படி வெளியிட முடியும்? அதுக்கு இந்த காவல்துறை உடந்தையாக இருக்கணும்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்லுங்க.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா எனக்கு ஒரு டவுட். சரி, இந்த ஆடியோலாம் அந்த சேட்டை அவர் ஏன் அவர் மொபைல்ல வச்சிருக்கணும்? இப்போ ஏதாவது ஒரு அந்த இது தேவையில்லை அப்படின்னா ஒண்ணு டெலிட் பண்ணிருக்கணும்.
ஆமா.
ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா தான் வச்சிருக்கணும்.
ஆமா.
எதுக்கு நீ யோசிக்க மாட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சு தேவையான நேரத்துல ஆப் அடிக்கதான் நினைக்கிறேன்.
கேக்க வெண்ண இந்திரா.
என்ன தம்பி, என்ன பிரச்சனை சொல்லு.
நான் சௌமியாவை லவ் பண்றேனே, அதை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்காங்க ராஸ்கல்.
என்னடா கூட இருந்து குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்?
யார்கிட்ட சொல்லுவேன்? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவேன், முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு ஊடகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்போ உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வாட்ஸ்அப்ல இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு தேடியாப்பில் வெட்டி விட வேணாவனே.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். seeman அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது? இதை நீ யாரு தேடியா புள்ள, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, நீ யாரு?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து யாருக்கு போடுற, இந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. அவரோட பேசணும், அந்த தேவையா பேசணும், என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆளு கேட்கிறாரு என்ன, நீ தாய் மேலானே முயல் மேலானே வாங்கலைன்னா வாங்காத போய் நீ என்ன நீ இது வந்து இது பண்ற? நீ நேர்மையான நீ எனக்கு தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோல பேசுற, எல்லாத்தையும் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும். என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு பெரிய வெண்ணையா நீ? ஒருத்தராக செருப்பு கட்டி அடிச்சு வெட்டி விடுறேன் பாரு அவனை, நீ பார்த்துக்கிட்டே இரு.
Excuse me. Yes. Why black? Ah, same black.
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத, அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயிலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர் காடி பெங்களூர் காடின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யாரு வீரலட்சுமி கொடுக்க என் தொடத்தண்டி இருப்பாளாவா? நாலு வர கூட்டி வந்து சுத்தி நிக்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு விடு, நான் பாத்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும், அது என் தப்பு. நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
நம்ம முடி கொட்டுறதை பத்தி எப்படி கவலைப்பட மாட்டோமோ, மயிரா போச்சு அப்படின்னு சொல்லுவோமோ, அப்படி சில பிரச்சனைகளை பத்தி நம்ம மயிரா போச்சுன்னு நினைச்சிடணும்.
போடா வெண்ண, உன்னை எவனா இப்படி மரியாதை திட்டுவானா? அன்னைக்கு உன் மச்சான் எப்படி திட்டினா உன்னை?
எப்படி?
நாம் தமிழர் கட்சிக்குள்ளார ஒரு கணக்கு விவகாரம் எழுந்திருக்குங்க. நாம் தமிழர் கட்சியில மாதாந்திர அலுவலக செலவுகள் அப்புறம் தேர்தல் செலவுகளுக்காகவே திரள் நிதியும் வந்துட்டு வசூலிக்கப்பட்டதுங்க. இந்த தொகையிலிருந்து தேர்தல் நிதி பெற்ற வேட்பாளர்களை இப்ப கணக்கு காட்ட சொல்லி இருக்கு தலைமை. ஆனா தலைநகரை விட்டுட்டு டெல்டாவுக்கு போயிட்டு களமாடிய கட்சியில துடுக்காக பேசக்கூடிய கூடுதலாக ஒரு ஆதரவு வட்டத்தையும் பெற்றிருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்ட பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி, அவங்க மட்டும் இன்னும் தேர்தல் செலவு கணக்குகளை கட்சிக்குள்ளார வந்துட்டு தாக்கல் செய்யவே இல்லை. இது சம்பந்தமாக எங்க ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, எங்கெங்க கணக்கு அப்படிங்கிற ரீதியில கேள்வியை அடுக்கி இருக்கு தலைமை. ஏங்க கடும் போட்டிக்கு மத்தியில எந்த அளவுக்கு நம்ம தீவிரமாக களமாடி இருக்கோம், கொஞ்சம் தாமதம் ஆகிடுச்சுன்னா அது சம்பந்தமாக இப்படித்தான் வந்துட்டு வருத்தப்பட வைக்கிற மாதிரி கேள்விகளை அடுக்கலாமா? கட்சி தலைமையும் கூட கணக்கு இல்லாம செலவு செஞ்சிருக்கு, அதையெல்லாம் கேட்கிறோமா? கட்சி தலைமையும் கூட கணக்கு இல்லாம செலவு செஞ்சிருக்கு, அதையெல்லாம் கேட்கிறோமா? கட்சி தலைமையும் கூட கணக்கு இல்லாம செலவு செஞ்சிருக்கு, அதையெல்லாம் கேட்கிறோமா? இவ்வளவு அவமானப்படணுமா அப்படிங்கிற ரீதியில ரொம்பவே வசனப்பட்டிருக்காங்க அந்த முக்கியமான பெண் நிர்வாகிங்க. எங்க இந்த விவகாரமே நெகட்டிவா போயிடக்கூடாதுங்கிறதால உடனடியாக அவங்கள சமாதானப்படுத்தும் முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்கு தலைமை அப்படின்னு நம்முடைய டிஜிட்டல் கழுகாருக்கு இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த சோர்சஸ் தகவலை தட்டி விட்டுருக்காங்க.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா, அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா, அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரன்னா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டி
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
அளவா செய்யுங்க, உங்களுக்கு நிறைவா எல்லாம் நடக்கும். எல்லாம் ஃப்ராட் பசங்க, எல்லாம் காசுக்காக மாரடிக்கிறவங்க. எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி? ஒன்றும் இல்லை. சங்கரை கூட கூப்பிட்டுட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு ஏதோ போயிட்டே இருந்ததுனால அந்த தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன், உங்ககிட்ட தானே சொன்னேன். அவர் வந்து உங்களுக்கு தான் சவுக்கு சங்கர் இருக்காங்க. அவனுக்கு கால் புணர்ச்சி, எல்லாரையும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு. சரி, அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறவன் பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவன உன்னைய மாதிரி எதிர்த்து பேசுறவனையும் பேசணும்னா எப்படி சொல்லுங்க? இப்போ u2 brutus, இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசான்று சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணேன்?
நான் தான் அந்த சல்லி பசங்க சவகாசம் வேண்டான்னு சொன்ன இல்லையா, எதுக்கு இப்படி போய் அசிங்கப்பட்டு வந்து நிக்கிற?
அடிச்சதும் இல்லாம நல்ல மண்டையிலே குட்டிருங்கடா. உங்க பாரு எப்படி பழுத்துருக்குன்னு.
மாமன் போகும்போது என்ன சவுண்ட் விட்டு போச்சுனாச்சே.
சரி விடியா, சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு.
அண்ணே நீங்களாச்சும் எதனாலும் சொல்லி மனசை தேத்தி விடுங்கண்ணே. மத்தியானத்துல இருந்து அதையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்காரு.
எதுக்கு அழுகணும்? தைரியமா இருனே, கண்ணை தொடச்சுக்கோ. இந்த அந்த பழத்தை உரிச்சு தின்னு.
ஏண்டா 6650 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்டில் பணம் வாங்கின bjp விமர்சிக்காத நாய் என்ன ஏண்டா விமர்சிக்கிற? நான் 10 பைசா இல்லாம பிச்சை எடுத்து தேர்தலை சந்திச்சு என்ன எதுக்குடா திட்டுறீங்க? நீங்க யார் தாண்டா நீங்க? அதுலதான் அண்ணனு கோவம் வந்துடுது. இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க இவங்க பாருங்க, நீங்களா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தவறானவங்க. அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்யற தவறையெல்லாம் பேசாது, அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். அதுலதான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான். ரொம்ப தப்பா அண்ணனை வந்து ரொம்ப நாம் பேசுறது அது பேசுறது பேசுறது என்ன சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கிறனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுறேன். உங்க மேல எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்கு, அறிவு இல்லை, ஞானம் இருக்கு. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்கு, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. என்ன பேசுகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம், இதெல்லாம் சும்மா. இந்தியாவே என் நாடு. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க. நான் போராடி இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணி எப்படி தமிழனுக்கு மயிரா நல்லது நடக்கும். சரி, இன்னைக்கு தான் வள்ளலார் செத்தாரா போய் தோன்றாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்னைக்கு போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் நட்டு வேற இடம் இல்லையா அவங்களுக்கு? கடலுக்குள்ள அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனவன் வேற இடத்துல வைக்க முடியாதா? இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா? எனக்கு சப்போர்ட் பண்ணாம சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து என்னைய போட்டு விமர்சிச்சுக்கிட்டு, சரி நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்க, நானே விலகிக்கிறேன்னு தானே சொல்லுவேன். நக்கல் அடிக்கணும். சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்கு, சீமானை பேசுனா ஒரு 4 பேர் ரசிப்பான், அதை பற்றி பேசுவான். அது அவனை பற்றி கிண்டல் அடித்தா 4 பேர் ரசிப்பான், 4 வீவர்ஸ் வருவான். இதுக்கெல்லாம் பண்ணா இது விபச்சாரத்தோட கேவலம் இல்லையா? இது ஒரு வாய் விபச்சாரம் தானே இது. என்ன எதுக்கு பேசுறேன்? நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்லு. தவறு பண்ணிட்டேன், உனக்கு என்ன இருக்கு, நான் அண்ணன் இருக்கேன், என்னை கூப்பிட்டு அண்ணா என்னென்ன இப்படி பேசிவிட்டீங்க அப்படித்தானே பேசணும். அது இல்லை, இந்த நிலைமை எனக்கு சிக்கிச்சு. ஏடா சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சா அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுறாங்க. உலகத்துல இந்த மாதிரி கொடுமையை உலகத்துல எவங்க பேசுவான்? அயோக்கிய பையன்.
கொடுமை தான். இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. இவருக்கு இது தேவையான்னு பாருங்க. இருக்குல்ல, அதில் என் முகத்தை மட்டும் ஒரு தடவை பாருங்களேன். இந்த தீஞ்சு போன என் முகத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கு. என்ன எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும்? நான் எதையுமே துரோகம் செய்யவே இல்லையே சார். என்னை எதுக்கு அவன் போட்டு என்னை தேவையில்லாமல் ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சுனா அதை அப்படி ஆக்கணும் இப்படி. யோ இங்கே வாயா, நான் என்னையா பண்ணேன்? அங்கே கோடிக்கணக்காக வாங்கினேன், இங்கே கரப்ஷன் பண்ணேன், என்ன தேவை பேசுறது? இது எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரனை வச்சு.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா? ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.